Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு பானிபூரி கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா காளான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வீட்லேயே அதே டேஸ்ட்டில் ரொம்ப ஹைஜீனிக்காக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா காளான்னு சொல்லுவாங்க, ஆனால் அதில் காளான் சேர்க்கறது இல்லை. அதுக்கு பதிலாக முட்டைக்கோஸ் சேர்ப்பாங்க. விலை கம்மியாக இருக்கும்போது காலிஃப்ளவர் சேர்ப்பாங்க. இல்லை எல்லா காய் விலையும் கூடனா மைதா மாவை கரைச்சி பொரிச்சு சேர்ப்பாங்க. காயெல்லாம் போட்டு நம்ம நல்லா டேஸ்ட்டாக பண்ணலாம். பாருங்க, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், அதே மாதிரி காளான் கொஞ்சம் நம்ம முந்நூறு கிராம் வாங்குவோம் இல்லையா, அதில் பாதி ஒன் ஃபிஃப்டி இருக்கு. அதே அளவு காலிஃப்ளவரும் முட்டைக்கோசும். ஒரு பவுல் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய், ஆனியன் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். காலிஃப்ளவரை ஏற்கனவே மஞ்சள் உப்பு உப்பு போட்டு நம்ம சுடுதண்ணியில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சாச்சு. ஸோ பூச்சி எதுவும் இருந்தால் வந்துடும். காளானையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். சோள மாவை தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா மைதா மாவு தான் சேர்ப்பாங்க, நம்ம சோள மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா பொரிக்கும் பொழுது இல்லை கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கும், அதுக்காக தான். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடலாம். சோள மாவு வந்து ஒரு நூறு கிராம், கோதுமை மாவு வந்து மூணு டீஸ்பூனுங்க, சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கலர் தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சிருக்கிறத எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாம். உதிரி உதிரியாக போடணும், மொத்தமாக பக்கோடா மாதிரி போட்டோம்னா நல்லா இருக்காது, வேகாது. ஸோ அந்த மாதிரி போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகணும். கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் விலையெல்லாம் கூட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மைதா மாவு இருக்குல்ல, மைதா மாவில் உப்பு, காரத்துக்கு மிளகாய் தூள் அந்த மாதிரிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அதை பொரிச்சு தான் போடுவாங்க. ஸோ நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். காயும் சேர்ந்த மாதிரி இருக்கும், ஏதோ வீ வெளியில் வாங்காமல் வீட்லேயே ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்த மாதிரியும் இருக்கும். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். ஏற்கனவே நம்ம பொரிச்சு எடுத்தோம் இல்லையா, அதே இதில் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்தாச்சு. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் ஒரு கைப்பிடி தாங்க சேர்ப்பாங்க. நமக்கு வீட்டிலேயே செய்கிறதுனால கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூட சேர்த்தாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரட்டும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், கடையே கடையில் பண்ணுற மாதிரியே பண்ணுறோம் இல்லையா, அதனால். இப்போ கலர் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு தக்காளி, புளிப்பு இல்லாமல் சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது. அதையும் குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி வரணும். அது இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்கு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேணாம் அப்படின்னா அந்த இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் சீரகத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை எல்லாமே போயிடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஏன்னா பச்சை வாசனை போயிடணும். நம்ம திருப்பி மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், பொரிச்சு வச்சிருக்கிறத இதை ஆட் பண்ண போகிறோம். அதனால தான் பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஏற்கனவே பொரிச்சதில் பச்சை வாசனை அடிக்கும். ஸோ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் கோதுமை மாவு எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் க்ரீமியாக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா குத்தி விடணும். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பானதை வச்சு குத்தி விடுவாங்க. நான் அந்த வுட்டுலேயே பண்ணுறேங்க, ஏன்னா அந்த பாத்திரம் வந்து கோடு கோடாக விழுந்துரும். அதனால் நல்லா குத்தியாச்சு, ரெடி ஆயிடுச்சுங்க. ரோட்டு கடை காளான் ரெடி. பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ரோட்டு கடை காளான் நம்ம வீட்லேயே அதை விட டேஸ்ட்டாக, அதை விட ஹைஜீனிக்காக சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ்க்கு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.